காலையிலே அம்மா வீட்டில் அம்மா இட்லியும் கொஞ்சம் சட்னியும் ரெடி பண்ணிட்டாங்க. லேட்டாக தான் நைட்டு வந்தோங்கிறதுனால காலைல எழுந்திரிக்கவும் லேட் ஆகிட்டு கோயிலில் தேர் வர ஆரம்பிச்சிட்டுன்ட்டு உடனே மாமியார் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. போகிற வழியிலேயே டெக்கரேஷன்லாம் பலமாக இருந்துச்சு. தேரும் கிளம்பிடுச்சு. சரின்ட்டு அவசர அவசரமாக போயிட்டு அப்புறம் ரெடியாகி வெடியெல்லாம் வெடிச்சிட்டு இருந்தான் ஸ்ரீராமு. வெடிச்சிட்டு அப்புறம் தேர் வந்துச்சு. நான் எப்பயும் போய் தேர் இழுக்க கொஞ்சம் தூரம் தான் இழுத்துட்டு அப்படியே வந்துடுவேன். இந்த தடவை ஃபுல்லாகவே இழுக்கணும்னு தோணுச்சு. சரின்ட்டு நான் இழுத்து தேர் இழுக்கிறதுக்காக போயிட்டேன். பின்னாடியே இதை மாதிரி ஆடிட்டு வந்திருந்தாங்க போல். அதெல்லாம் ஸ்ரீராம் வீடியோ எடுத்து வச்சுருந்தான். அதுக்கப்புறமா போயிட்டு தேர் முட்டி வரையுமே இழுத்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பக்கத்துலேயே ஒரு ஜூஸ் கடையில் அப்படியே ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு அப்படியே சாமி கோயிலுக்கும் போயிட்டு வந்துடுவோம், ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்ட்டு கோயிலுக்கும் க போய் சாமி கும்பிட்டுட்டு அப் மதியம் எதுவும் லன்ச்சு செய்யலை. வெளியில் மாயவரம் வரையும் போகிற வேலை இருந்ததுனால அங்கே நானும் ஸ்ரீராம் கிளம்பிட்டோம். வீட்டில் உள்ளவங்களுக்கு சாப்பாடு கடையிலேருந்து வாங்கி கொடுத்துட்டு கிளம்பியாச்சு. போயிட்டு அவனுக்கு கொஞ்சம் ஷர்ட்லாம் எடுக்கிற பேண்ட்லாம் எடுக்க வேண்டியது இருந்துச்சு. அதை போய் எடுத்துகிட்டு அப்படியே நெக்ஸ்ட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்காக பாத்திரம்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு.